ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our சேனலுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் ரோஸ் செடியை அதிகமாக துளிர் மொட்டு வைக்கிறதுக்கு என்ன டிப்ஸு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறேங்க. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே எந்த ஒரு ரோஸ் செடி வச்சாலும் அது நல்ல காத்தோட்டமாகவும் நல்லா வெயில் படுற மாதிரியும் இருக்கணுங்க. அதே மாதிரி அதுக்கு நீங்கள் இயற்கை உரம் வந்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நாங்கள் என்ன ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் செம்மறி ஆடு இருக்குதுங்க. டெய்லியும் காலையில் ஆட்டை வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. சாயந்தரம் 4:30 5 o'clock வந்து மறுபடியும் பட்டிக்கு வந்து ஓட்டிகிட்டு வருவோம். சாயந்தரம் ஆனால் இது மாதிரி அந்த புலக்கையெல்லாம் வறண்டுருங்க. அந்த புலக்கையை கூட்டி ஒரு பக்கம் சேவ் பண்ணி வச்சுக்குவோம். அப்புறம் தேவையாப்ப நாங்கள் செடிக்கு வந்து உரமாக வச்சுக்குவோங்க. அதே மாதிரி டெய்லியும் வந்து செடியில் இருக்கிற பூவை வந்து நாங்கள் பறிச்சிடுவோம். காலையில் 5:45 6 மணினா விரிஞ்சிருக்கிற பூவெல்லாம் பறித்து எங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு கொண்டு டெய்லியும் கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு செடியை மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு பூ பூக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கொத்தாக பூ பூத்துருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பஞ்சு பஞ்சாக வந்து மொட்டு அரும்பு எல்லாமே வருங்க. அதே மாதிரி நீங்கள் செடியை சுற்றியும் வந்து எந்த ஒரு அன்வான்ட் செடியும் வச்சுருக்கக்கூடாது. நாங்கள் வந்து செடிக்கு கீழே உரம் மட்டும்தாங்க கொடுப்போம். தண்ணியும் 2 நாளைக்கு ஒருக்காங்க. அப்புறம் டீ வைக்கிற வேஸ்ட்டு, முட்டை வேஸ்ட்டு எல்லாமே வந்து இந்த ரோஸ் செடிக்கு தாங்க வைப்போம். நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறையா துளிர் மொக்கு விடுவோங்க. அதே மாதிரி கோழி குஞ்சு இருக்குதுங்க இல்லைங்க, அதையும் அப்பப்போ பறிக்க விடுவாங்க. அப்போ தான் அந்த மண்ணோட வளம் வந்து கெடாமல் நல்லா பாதுகாப்பாக இருக்குங்க. செடிக்கு நல்ல உரமாகவும் இருக்கும். நீங்களும் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் tata, bye bye, see you, take care.